நான் இப்போ என்னடா வந்திருக்கேங்க, அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு ஒரு மணி நேரம் அது ஜிஹெச் போயிட்டு எல்லாம் செக் பண்ணிட்டு வந்தேன்னா எனக்கு பிபிலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரைலாம் கொடுத்தாங்க. ஊசி போட்டுட்டு அப்புறம் முக்கியமாக இந்த ஸ்டாண்டை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தாங்க. செடிக்கெலாம் தண்ணி ஊற்றி வச்சு இப்போ அப்படியே கிளம்புறேன். இதை விட முக்கியமான காரணம் இன்னொன்று இருக்குதுங்க.
விலைக்கு கழுவிட்டு இருக்காங்கங்க. ஒரு சைடு கஞ்சி வெந்துக்கிட்டு இருக்குது, வெந்தய கஞ்சி இன்னைக்கு. நாளைக்கு வந்து வேற ஏதாவது கஞ்சி வைக்கணுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு துணிலாம் எடுத்து வைக்கிறாங்கங்க எங்கள் வீட்டில், நூல் துணியெல்லாம். சிவா ஏன் சிவா வாட்டருக்கு என்ன போட்டு பாடாப்படுத்தி எடுக்கிற? வரிக்கி இருக்குமாம்மா மேல? பாலாடை தேடுறாங்கங்க எங்க அம்மா. ஏதோ இருந்துச்சான் பழசு எப்பயோ வாங்கினது. ஆ எனக்கு வாங்கினது தான் நான் எடுத்துட்டு போயிட்டேனேம்மா, சிவா பிறந்தப்ப வாங்கினது. ஆ அப்புறம் ஏன் இது இதுல?
கஞ்சி ரெடி ஆயிடுச்சா?
ஓ கஞ்சி எப்பயோ இது அப்படியே குடிக்கணுமா? அப்படி பார்த்தா நான் நைட்டு சாப்பிடவே கூடாது.
வெந்தய கஞ்சி.
ஆ இதுலயே தான் வயிறு ஃபுல்லாயிருமே.
என்ன தர்றாங்க? பாலாடையா?
ஆமா பாலாடை பாலாடை தாமரை இருக்கு.
அது தண்ணி மூடுறது.
பாலாடைய கண்டுபிடிச்சாச்சுங்க. எடுமா காட்டு. ஏது ரெண்டு ஆயா வீட்டுல இருந்து உனக்கு வாங்கி கொடுத்ததா?
நான் யாரும்
அதான் நாங்க பிறக்கும் போது வாங்கினதாங்க, இன்னமும் பத்திரமா வச்சிருக்கிறாங்க.
பாவாடை தைக்கிறாங்கங்க மேடமு.
நாடகம்
நாடகம் புரியா?
நாடகம்.
ஒம்பது மணி ஆயிடுச்சு.
கம்பெனி கூட எவ்வளோ தெரியலையா?
ப்ரிப்பேர்ட் ஆகுறாங்களாம் டெலிவரிக்கு.
இன்னும் கொஞ்சம் நீட்டாக விட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீட்டாக விட்டு.
எதுக்குள்ள இது?
இந்த பழைய பாவாடைலாம் எங்க அம்மாவோடது. புது பாவாடை எடுத்துட்டு போனா கரையாயிருமா டெலிவரி.
ஆமாம், ப்ளீட் ஆகும்ல அந்த டைமில்.
பழ பழைய பாவாடை எங்கெங்க கிடந்ததோ அதெல்லாம் பொறுக்கி நாடா வாங்கிட்டு வந்து சேத்திய தோப்புல வந்து கோக்க சொல்றாங்க என்ன.
ஆ கிடக்குதா? நேற்று சோதி ஆயா இல்லை, சோதி ஆயா நேற்று தச்சுது, அதெல்லாம் என்ன சொல்லியிருக்குது?
ஆமாம், அப்போ உக்காந்துட்டு கரெக்டாக இன்றைக்கி தான் வேலை வாங்கிட்டு இருக்காங்க மேடம்.
ஆமா
அது நம்ம பாவாடை எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லு. அந்த ஆயா தச்ச.
சரியான மழைங்க. நான் நேற்று ஊருக்கு போகிறதே வேறு ஒரு காரணமாக போனேன். நான் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, ஒரு வாட்ச் ஒன்று டியூவில் ஆர்டர் போட்டிருந்தேன், அதை வாங்கணும். அப்புறம் முக்கியமான வேலை ஹாஸ்பிட்டல் போகிறதெல்லாம் அது வாங்க, அது வாட்ச் என்னால் வாங்க முடியாமல் போச்சு. அது ஒன்றும் பெரிய இது இல்லை இப்போதைக்கு. அப்புறம் நேற்று ஹாஸ்பிட்டல் போனேங்க. அப்புறம் பிபி எல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க. ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, அதனால தான் உங்களுக்கு மயக்கம் வருது, தலைவலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அதுவே பாதி என்ன பைத்தியம் முடிச்சிச்சு. அப்புறம் ஒரு ஊசி போட்டு மாத்திரை போட்டு என்னால் வண்டியை ஓட்டு வர முடியல. இப்போ இன்னும் வந்து சேர்ந்துற வீட்டுக்கு வந்து நைட்டு படுத்தவன் தான், இப்போ தான் எந்திரிக்கிறேன். இல்லை சரி, அதான் இந்த வீடியோ இன்னைக்கு காலையிலேருந்து கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு.
நான் எங்க ஊர்லலாம் சரியான மழைங்க. இருங்க அப்படியே பாருங்க வெளியில
நைட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் மழை தான் வரமாட்டுது.
அழகா இருக்காங்க இடம்.
மழை இருக்கா?
அதோட காலையிலே பிள்ளை சாப்பாடெலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அப்படியே உட்காந்துருக்கேன். எனக்கு இன்னும் தலை இந்த பின் பண்ணுறாங்கலாம் வலிச்சிட்டே தான் இருக்குது.
ஆமா,
உட்காந்துருக்கோம். எங்கள் ஊரில் அந்த கீரை என் வீட்டில் எப்படி குப்பை மாதிரி கிடக்கும், இங்கே கிடக்காம கொஞ்சோண்டு பிடிச்சிட்டு வந்து சேருங்க. அதான் எது கிடைக்கலையோ அதோட அருமை தான் தெரியுங்கிறது உண்மையாக இருக்குது. அங்கே இருக்கும்போது அதை மதிக்க கூட மாட்டா.
கிடைக்க
இப்போ அங்கே இருக்கான்னு பார்த்துருவா, இங்கே இருக்கான்னு பார்த்துருவாங்கிறான். நம்ம வீட்டில் ரெண்டு மரம் நான் வச்சுருக்கேன்,
கிடைக்க மாட்டேங்குதுங்க, என்னன்னே தெரியல.
என்னன்னே தெரியல. இருக்கும்போதெல்லாம் திங்கல, அம்மா வீட்டுக்கு வந்தால் தான் தோணும்.
கிடைக்க மாட்டேங்குதுன்னு இல்ல, அவ்வளவா இங்க எதுவும் மரம் இல்லை.
ம்
நம்ம வீட்டுல வந்து முருங்கைக்கீரை சாம்பார், அப்புறம் வந்து வடி சாதம்,
தொட்டுக்கண்ணா.
தொட்டுக்க ஏதாவது அப்பளம் பொரிக்கணும்.
வேறு எங்கள் அம்மா இப்போ தான் ஓரளவுக்கு தேறிருக்காங்க.
ஐயே, எந்த மரத்துல சரி அள்ளு, ஏதாவது ஒண்ணு அள்ளு.
அதான் அது சண்டை போட்டதுனால தேறிருக்காங்க. பக்கத்து வீட்டு பாட்டிக்கு உங்களுக்கு சண்டையா? ஏன்னா அந்த அம்மா பக்கத்தில் எங்கள் மரத்தில் வெட்டு விட்டுக்குது, இவங்க வந்து நான் வெட்ட முடியாதுங்கிறாங்க.
நைட்டு காத்து மழையில ஒண்ணு
அது ரெண்டு பேரும் காலையில அடிச்சுட்டாங்க போல். எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போய் தெளிவாகாதவங்க ஒரு சண்டையில் தெளிவாயிட்டாங்க. இப்போ போகிறாங்க, அது கதவை திறக்கிறாங்க. அவன் ரொம்ப நேரமாக திறந்துட்டே நிற்கிறான், அவங்களும் வேடிக்கை பார்த்து நிற்கிறாங்க. எப்போ தான் அவன் திறப்பான் நம்ம போகிறதுன்னு பார்க்குறாங்களாட்டுக்கு. அன்னைக்கு ஆ சரி நவரு. கிளைமேட்டு ஃபுல்லாக மழை வர்ற மாதிரி தாங்க இருக்குது. வெளியில் உட்காந்துருக்கேன். எங்கள் அம்மா வேறு படுதா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. வந்து என்னால் உடம்பு ஒன்றும் முடியல. அதான் போய் எப்படி என்ன கட்டி கொடுன்னு தெரில. இவங்க மேடம் வந்து வெளில நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏம்மா இந்தாண்ட வாயேன். அப்புறம் இவங்க பாட்டி எங்கே கொண்டு ஆலம்பரில் போய் கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. அது வேறு பெரிய இதாக இருக்குது.
தெரியலங்க இன்னும் ஒண்ணு. அவங்களுக்கு நூறு நாள் வேலை, நாளைக்கு தான் வரேன் பின்னலூர் வா அப்படின்னு சொன்னாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னு தெரியல.
அதான் உங்கள் கிளைமேட்டும் ரொம்ப மோசமாயிடுச்சு ரெண்டு நாளாக எனக்கும்.
நேற்று உண்மையாக வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் இந்த வீடியோ ஃபுல்லாக நைட் டைம்லேயே எடுத்திருப்போம். காரணம் வந்து பகல்லே எடுத்துருக்கலாம், இவர் ஊருக்கு போயிட்டாரு.
ஆமாம், நான் ஊருக்கு போயிட்டு வெட்டியாக சுற்றிட்டு வந்தேன்.
மெயின் ரீசன் அதுதான். அதனாலேயே எங்கள் அம்மா எடுத்து வைக்கும்போது இருமா இருமா அப்படின்னு சொல்லி நைட்டில் அவ்வளோவா தெளிவாக எதுவும் என்னென்ன எடுத்து வச்சோன்னு தெரியாது.
இப்போ என்ன எடுத்து வச்சா என்ன எடுத்து வைக்கலாம், நான் எடுத்து பொருள் எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதாங்க.
இருந்தாலும் அது கிளம்புற அன்னைக்கு ஆமாம், அதுக்கே எங்கள் அம்மா நைட்டு தூங்கிட்டு இருக்க தூங்கிட்டு இருக்க என்னமோ எடுத்து வைக்க மறந்துட்டா அந்நேரத்துக்கு எந்திரிச்சு வந்து உடனே எடுத்து வைங்க.
அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ எடுக்கணும்.
ஏன் இந்நேரத்துக்கு எடுத்து வைக்கிறேன்னு மறந்துடுவாங்களாம் அப்புறமே. அதனால ஞாபகம் வர்றப்பவே எடுத்து வச்சுக்கிட்டா உண்டு அப்படின்னு. அப்புறம் காலையிலே எங்கள் சிஸ்டரும் ஃபோன் அடிச்சாங்கங்க. நான் வேற செவ்வாய்க்கிழமை
மேடம் வந்து ஃபோன் அடிக்கல வந்தாலும் எப்பயுமே இவளோட இது என்னென்னா எனக்கு பிடிக்காது இவ கேரக்டர். ரொம்ப எல்லாத்தையும் அழுத்தமாக எதுவும் செய்ய மாட்டாள்.
ஆ
அதாவது ஃபோன் வந்து தான் அவங்க ஃபோன் அடிக்க சொன்னாங்க. போயிட்டு செக்கப்லாம் முடிச்சுட்டு இதுவரை ஃபோன் அடிக்கல. அவங்களாம் அடிச்சு கேட்குறாங்க.
சரி நீ சொல்ல வேண்டியதானா?
ஏன் என் நானா புள்ள பார்க்க போகிறேன் நான் சொல்கிறதுக்கு இந்த மாதிரி பேசுகிறது தான் எனக்கு கோவம் வர்றது.
நீ பாருங்களாங்க, என் ஹஸ்பண்ட் நீ தானே ஃபோன் அடின்னு அடிச்சு கொடுத்துருக்கணும்ல.
ஆ
என் நான் கேட்டுட்டு தாங்க இருந்தேன். இவர் வந்து அப்படியே இந்த வீடியோ எடிட் பண்றது அப்படியே நான் சொல்லுவேன், அப்படியே அந்த இதுலயே அப்படியே மறந்து மறந்து அந்த ஃபோனில் தான் அப்புறம் ஃபோனை போடுவேன், அதிசயமா பேசுவேன்.
அதாவதுங்க வீடியோ எடிட் பண்ணுறது எல்லாம் நான் தான் பார்க்குறேன். கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால்
அப்புறம் சொல்லவே இல்லை. இன்னைக்காவது பத்து மணிக்கு மேலே பண்ணணும்னு பார்த்தா கரெக்டாக பத்தரை கேட்டால் அவங்களே ஃபோன் அடிச்சு கேட்டு செக்கப்லாம் முடிஞ்சுதா என்ன சொன்னாங்க அப்படின்லாம் கேட்டுட்டு அப்புறம் குழந்த பிறந்த உடனே எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்கங்க.
எங்கே சொல்ல போகிறேன், நான் தான் சொல்லணும். ஃபோன் அடித்து சொல்லுவேன்.
ஆமாம், ஒன் டைம் நீ தானே சொன்ன
ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தப்போ அப்போ வேறு ஒரு நர்ஸ் இருந்தாங்க. நான் தான் குழந்தை பிறந்தோடனே அடிச்சது மாதிரி ஆண் குழந்தை பிறந்து என்கிட்ட வந்து இவங்க சொன்ன உடனே நான் அவங்களுக்கு அடிச்சிட்டேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு பொறுப்பாக சொல்கிறாங்கங்கும்போது நான் கரெக்டாக இருப்பேன்.
அவங்க கிட்ட சொல்லணும்.
ஏதாவது ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அதை செய்வேன்.
ஆமா.
இவ தான் மண்ணுட்டு மாதிரி இருப்பான், நான் அப்படி இருக்க மாட்டேன்.
ம்.
என்னோடய வாய்ஸு ஃபேஸில் ஒரு மார்க் ஏன்னு கேட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப சரியில்லை. அது இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து இங்கே ரொம்ப டென்ஷனு ப்ரெஷர் அதெல்லாம் சேர்ந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா தலை இன்னுமே வலிச்சுட்டு தான் இருக்குது. அப்புறம் செல்லு ஓவராக நோண்டுறேன்னா நம்ம அங்கே இருக்கும்போது கூட செல்லு அதிகமாக நோண்ட மாட்டேன். இப்போ இங்கே ஃபுல்லாக வீடியோ எடிட்டிங் அது இதுன்னு பார்க்குறேன்.
கிளைமேட் சேஞ்ச் அதுவும் இல்லாம இங்க ஓவரா.
சைனட்டிஸ் வேறு இருக்குல்ல, அதனால் சேர்த்து எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் என் மூஞ்சி முகரெல்லாம் அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது.
என்னாலன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இல்லாமல் பக்கத்தில் வயல் இருக்கு, அதுலேயும் தண்ணி, வாய்க்கால்லையும் தண்ணி, ஆ பக்கத்தில் குளம்.
சுற்றி ஏரி, கூலிங்கான கிளைமேட்டுங்க.
ஆ சுத்தமாக ரொம்ப கூலிங்காக இருக்கா, அதனால் எங்களுக்கெல்லாம் ஓகே தான்.
ஆமாம்
ஆனால் மழை நாளில் எனக்கும் ரொம்ப மூக்கடைக்கும். ஆனால் இந்த டைம் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஆனால் தண்ணியிலலாம் கை வைக்க மாட்டேன், அதனால எனக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. அது இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
ஆமாம், பாய்ங்க.
பாய்ங்க.